கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தைகள் மிக அழகாய் நம்ம மேலே தேவன் வைத்திருக்கிற அக்கறையை பற்றி அது சொல்லுகிறது. அக்கறை என்று சொல்லுகிற பொழுது அது ஒரு சாதாரணமான ஒரு அக்கறை அல்ல. தேவனாகிய கர்த்தர் இங்கே அளவில்லாத வல்லமையும் அன்பும் அவரிடத்தில் மிகுந்த ஆறுதலும் உடையவராய் இருக்கிற அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்மேல மிகுந்த அக்கறை உள்ளவராய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி. அதைத்தான் தமிழ் வார்த்தையிலே விசாரிக்கிறவர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆங்கிலத்திலே that he cares for you என்று சொல்லி நாம் அதை படிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த விசாரிப்பு அல்லது அக்கறை என்று சொல்லுகிற பொழுது அது எவ்வளோ பெரிய வார்த்தை என்பதை நாம் உணர்ந்து கொண்டுவோம் என்று சொன்னால், நம்மை போல ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜனம் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அந்த வார்த்தை மிகவும் ஒரு பெரியதாய் இருக்கிறது. அளவே இல்லாத அளவுக்கு அதிலே அர்த்தங்கள் அடங்கியிருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மகிமையின் தேவனானவர் நம்மை பார்த்து அவர் சொல்லுகிற காரியமாய் இருக்கிறது. அக்கறை, பராமரிப்பு அல்லது விசாரிப்பு அல்லது கவனிப்பு என்று சொல்லி நாம் சொல்லலாம். தேவன் இங்கே சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நீங்கள் கவலைப்படுகிற பொழுது உங்களுடைய மனம் ரெண்டு மனசாய் மாறிவிடுகிறது. நீங்கள் கவலைப்படுகிற பொழுது உங்களுடைய சிந்தை வேறு விதமான சிந்தையாய் மாறிவிடுகிறது. அப்பொழுது நம்மால் என்ன செய்ய முடியாதா? நம்மளால் சரியாய் நம்ம தேவனிடத்தில் நம்மை சரியாய் ஒப்புவிக்க முடியாதா? நம் தேவனுடையவர்களாய் நாம் இல்லாமல் இந்த கவலைகள் நம்மை வேறு வழியிலே நம்மை கொண்டு போய் விடுகிறதாய் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த வார்த்தையினுடைய பதங்களெல்லாம் நாம் பார்க்கிற பொழுது ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய மகிமையின் கர்த்தர். He is a sin bearer. அவர் நம்முடைய பாவத்தை சுமந்தவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்மை விசாரிப்புக்காரராய் இருக்கிறார் என்று நாம் சொல்லலாம். இதில் பாவத்தை சுமந்தவர் என்று சொல்லுகிற பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற பாரங்கள், கவலைகள், வலிகள், வேதனைகள் எல்லாவற்றை விட ஒரு அதிக பாரமான ஒன்று ஒரு மனுஷனுக்கு உண்டு என்று சொன்னால் அது எது தெரியுமா? அது அவருடைய பாவம் தான். அவர்கள் அவர்கள் செய்த அந்த பாவத்தை தான் அவரே அதை சுமந்து கொண்டார். இன்றைக்கு நிறைய பேருக்கு அது தெரியவே இல்லை.
இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு பெரிய காரியம், ஒரு பெரிய பிரச்சனை எது தெரியுமா? அந்த பாவம், அந்த பாவத்தினுடைய பாரம், அந்த பாவத்தினுடைய வலி, இவைகளை நாம் உணராமலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அதை லகுவாய் அதை எடுத்துக்கொண்டார், அவரிடத்தில் எடுத்துக்கொண்டார் என்பதை எத்தனை பேர் நம்ம உணர்ந்திருக்கிறோம்? அதை உணர்ந்தாலே எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. இன்றைக்கு அநேக பேர் அதை உணராதன்படினாலே சோர்வுகள், துக்கங்கள், கவலைகள், சோர்ந்து போன வாழ்வை நிலைமைக்குள்ளே கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, அவர் உண்மையிலே அக்கறை உள்ளவர்களாக இருந்தபடினாலே இன்றைக்கு நாம விசுவாசிகள், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் நினைக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? என் மேலே இயேசப்பா அன்பாக இருக்கிறார், என்னை கவனித்துக் கொள்ளுகிறார் என்று சொல்லுகிற பொழுதெல்லாம் நாம் உலக பிரகாரமாகவே யோசிக்கிறோம். We think at the worldly level. God thinks about the spiritual terms and spiritual level, highest level, above everything. ஆசீர்வாதத்துக்கு மேலான காரியங்களை, உன்னதமான காரியங்களையே அவர் நினைக்கிறார். நாம் என்ன நினைக்கிறோம்? அழிந்து போகிற உலக பிரகாரமான காரியங்களையே நாம் நினைக்குள்ளாயிரு. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உன்னுடைய ஆத்ம ரட்சிப்பின் மேலே மிகுந்த அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். உன்னுடைய விசுவாசத்தின் பேரிலே அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். பரிசுத்தம், நீதி, உண்மையான வாழ்வு, சுத்தமான மனசாட்சி என்பவைகளின் மேலே தேவன் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். நீ வசனத்தை பற்றி கொண்டு வெளிச்சத்திலே நடக்கிறாயா? பரிசுத்தாவியுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறாயா? இந்த வசனத்தை கேட்கிறாய் மட்டுமல்ல, இந்த வசனத்தின்படி வாழுகிற ஒருவனாய் நீ இருக்கிறாயா என்று சொல்லி தேவன் உன் மேலே மிகுந்த அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். பரிசுத்தாவியானவர் உங்களுடைய உள்ளத்துல, அடி மனசுல, ஆழத்துல உன்னை பார்த்து கேட்குறாரா? உன் ஆத்மா எப்படி இருக்கிறது? உன்னுடைய விசுவாச வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இந்த வார்த்தை எப்படி நம்புற கேட்குறது உங்களுக்கு கேட்குதா? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு பிசாசு சொல்லுகிறதெல்லாம் என்ன தெரியுமா? அவன் சொல்லுகிற ஒரு விசாரிப்பு, உனக்கு யாரும் இல்லை, உன்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, ஒருவேளை நமக்கு இருக்கிற தாயும் தகப்பனும் வயதாகி மரித்து விட்டால் அவன் சொல்லுகிறதெல்லாம் நீ ஒரு அனாதை, உன்னை யாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லை, இப்படியெல்லாம் நீ சொல்லி அவன் வருத்தி எடுக்கிறவனாயிருக்கிறான். ஒவ்வொரு குடும்ப நிலைமைகளை சொல்லி அவன் பரிகரித்து அவன் அதையே செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் கர்த்தர் அவைகளெல்லாம் தாண்டி நம்ம அவருக்குள்ளே கடந்து போய் பலன் அடைந்து அவரோடு வைத்திருக்கிற அந்த நித்தியமான அந்த காரியங்களிலே நாம் செய்ய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஒரு காரியம் இந்த வசனத்திலே நாம் கவனிக்க வேண்டும். இந்த தமிழ் பதத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம் என்று சொன்னால், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினாலே உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். சங்கீதம் 55:22 படிக்கிறோம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று சொல்லி.
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து தேவனுக்கு உங்கள் ஜெபத்தில் தெரிவிங்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இங்கே இங்கிலீஷில் எப்படி தெரியுமா இருக்கிறது? கேஸ்ட் ஆல் your burdens அப்படின்னு சொன்னால், இதை சும்மா இறக்கி வைக்கிறது இல்லையா? நம்ம இறக்கிறது ஒரு பெரிய காரியம். நம்ம விட்டு, நம்முடைய மனதை விட்டு, சிந்தைகளை விட்டு பாரங்களை இறக்கி அது அவரிடத்துல தூக்கி போட்டுருணுமா, அவர்கிட்ட தூக்கி போடணுமா, கேஸ்ட் அவுட். அப்போ இன்றைக்கு எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீர்கள்? கர்த்தர் உங்கள் பேரில் ரொம்ப பட்சமாக இருக்கிறார், அக்கறையாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் எதை பற்றி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீங்க? அவர் யோசிக்கிறதே வேற. சக்கேயு வீட்டுக்கு போனப்ப சக்கேயு பணத்தை மட்டும் பற்றி தான் யோசித்து கொண்டே இருந்தான். ஆனால் அவர் பணத்தை பற்றி பேசவே இல்லை. அவர் போனதே வேற விஷயம். அவர் சக்கேயு வீட்டுக்கு கடந்து போனதே அவருடைய ஆத்தும ரட்சிப்புக்காக, உண்மையான வாழ்க்கை வாழ்வதற்காக, பரிசுத்தத்துக்காக, தேவனுடைய பிள்ளையாய் மாறுவதற்காக அவர் போனார். இல்லை, அவைகளை விட்டு தேவன் உன்னதமான நிலைமையில is thinking of very higher level than what we think. நம்ம நினைக்கிற மாதிரி அல்ல. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை உன்னதமான நன்மைகளுக்குள்ளும் ஆசீர்வாதங்களுக்குள்ளும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. அவர் உங்களை விசாரிக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.